ஓம் பதினெட்டு சித்தர்களே போற்றி, ஓம் நவநாத சித்தர்களே போற்றி, ஓம் ரிஷிமார்களே போற்றி, குருமார்களே போற்றி, ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு பார்க்குறது தாண்டிக்காய். வைத்தியத்தில் முக்கியமான பங்கு வகிக்கிறது தாண்டிக்காய். கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய். அது வந்து திரி பலா, திரிகடுக்கு, சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மாதிரி தசபலா இருக்குது. இது மாதிரி ஒவ்வொன்றா வைத்தியத்தில் வகைப்படுத்தி இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், ஜாதிக்காய் இது சேராத மருந்தே கிடையாது. மிளகு, திரிகடுக்கு, திரிபலா சேராத வைத்தியமே இல்லை. அந்தளவுக்கு இது முக்கியமான மருந்தாக இருக்குது. வாதம், பித்தம், ஜலத்துமம் இதை வகைப்படுத்தி இது கூடுனாலும் குறைஞ்சாலும் நோய் வரும். இதெல்லாம் சம அளவாக இருக்கணும். ஒரு வாகனத்துக்கு எப்படி மனித உடம்புக்கு ஒரு வாகனம் மாதிரி வாதம் வாய்வு, பித்த சூடு, கபம் வந்து குளிர்ச்சி. அப்போ அந்த ஒரு வாகனமாக வாகனத்துக்கு இயக்கக்கூடிய ஒரு உயிர் சக்தி மாதிரி அந்த வாதம் இருக்குது. கண்ணுக்கு தெரியாத உயிர் சக்தியாக ஒரு சக்தியை பே அந்த மோட்டாரோட எனர்ஜி மாதிரி, அது மாதிரி உடம்புல இயக்கக்கூடிய உயிர் சக்தியாக பிராண சக்தியாக அந்த வாதம் இருக்குது. பித்த சூடு, அதை இயக்கக்கூடிய செரிமானத்துக்கு வரக்கூடிய ஒரு சூடாக இருக்குது. கபம் ஒரு வாகனத்துக்கு எப்படி ஆயில் போடுறது மாதிரி நம்ம உடம்புல அந்த வளவளப்பு தன்மையான ஒரு கபம் இருக்கணும். அது கூடு கபம் கூடுனாலும் குறைஞ்சாலும் நோய் வரும். வாதம் கூடுனாலும் குறைஞ்சாலும் நோய் வரும். பித்தம் கூடுனாலும் குறைஞ்சாலும் நோய் வரும். இந்த மாதிரி மிகினும் குறையணும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. கூடுனாலும் குறைஞ்சாலும் நோய் வரும். ச அதை வந்து சம அளவில் சரியான விகிதத்தில் வச்சுருந்தாதே நோய் நொடிகள் வராது. நம்முடைய சுபாசமும் சரியாக இருக்கும். இந்த வாதம் பித்தம் ஜலத்தை பற்றி அடுத்து விரிவாக நம்ம காண்போம். அந்த மாதிரி இந்த வைத்தியத்துக்கு முக்கிய பங்காக முக்கிய அரசனாக இருக்கக்கூடியது இந்த திரிகடுக்கு திரிபலா. அதில் வரக்கூடிய திரிபலாவுடைய ஒரு மூலிகையாக இந்த தாண்டிக்காயை இன்னைக்கு பார்ப்போம். தாண்டிக்காய் வந்து பல நூற்றாண்டுகளாக ஐநூறு வருஷம் கூட வாழும். அது இருக்க இருக்க மரம் வளர்ந்து முத்தி வைரம் மஞ்சு அது பாட்டுக்கு பல தலைமுறையாக விளைந்து நிற்கக்கூடிய ஒரு மரம், தெய்வீக மரம் இந்த தாண்டிக்காய் மரம். இதனுடைய இலை நல்ல ஆழ இலை மாதிரி அரசலை மாதிரி இருக்கும் தாண்டிக்காய். காய் உண்டு உண்டே காய்க்கும். இனிமேல் தான் இது காய்க்கிற பருவம் வரும். பத்து பதினஞ்சு ஒரு மரம் காய்க்க பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். அது வா ஒரு தடவை முளைச்சிருச்சுன்னா பூமியில் அது பல நூற்றாண்டுகளாக வளரும். ஆழ இலையும் அரசலையும் சேர்ந்தது மாதிரி தாண்டிக்காய் இலை. இந்த மாதிரி ஒவ்வொரு மரங்களையும் மூலிகைகளையும் அடையாளம் கண்டு அதை சரியான வகையில் எடுத்து அது இன்னென்ன நோய்க்கு பயன்படுது என்று குருவின் மூலமாக கேட்டு தெரிந்து அதை மனித நலனுக்காக நன்மையான முறையில் பயன்படுத்துவோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.